வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நாளை மார்ச் 20ஆம் தேதி காலை 10 மணிக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் வருகிற மக்களவைத் தேர்தலில் திமுக போட்டியிடுகிற 21 இடங்களுக்கான வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கிறார். சில மாதங்களுக்கு முன்பு நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஸ்டாலின் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்புன்னே சொல்லலாம், அதை வந்து மாவட்ட செயலாளர்கிட்ட தெரிவித்தார். என்ன சொன்னார்னா, யார் யார் வேட்பாளருங்கிறத பற்றி நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். யார் யார் வேட்பாளர், யார் யார் யாரோட கூட்டணி என்பதை பற்றி நான் பார்த்துக்கொள்கிறேன். தேர்தல் வேளையில் மட்டும் நீங்கள் கடுமையாகவும் கவனமாகவும் இருங்கள் என்று சில மாதங்களுக்கு முன்பே மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஒரு முக்கியமான மெசேஜை வெளியிட்டார். அதன்படிதான், ஏனென்றால் எப்போதுமே ஒவ்வொரு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களின் போது அந்தந்த மாவட்ட செயலாளர்களிடம் உங்களுடைய மாவட்டத்துக்கு உட்பட்ட அந்த தொகுதிகளிலே யார் யாரை வேட்பாளராக தேர்வு செய்யலாம் என்று ஒரு பட்டியல் கேட்பார்கள். ஆனால் இந்த மக்களவைத் தேர்தலில் திமுக மாவட்ட செயலாளர்களிடம் அப்படி ஒரு பட்டியல் கேட்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. அதாவது மாநில உளவுத்துறை அவங்கள வைத்து வேட்பாளராக நிற்பதற்கு யார் தகுதியானவர்கள் என்று ஒரு பட்டியல் தயாரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டது. அதில் வந்து ஒரு 3 பேர் இருப்பாங்க. அடுத்ததாக சபரீசன் அவர்களுடைய மேற்பார்வையின் கீழே இயங்கக்கூடிய பெண் என்ற நிறுவனம் இருக்கு இல்லையா, அவங்க தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மக்களவை தொகுதியிலையும் ஆய்வு செய்து அவர்கள் ஒரு பட்டியல் கொடுத்திருக்கிறார்கள். இந்த 2 பட்டியலின் அடிப்படையில் ஸ்டாலின் தனக்கு நம்பத்தகுந்த சோர்ஸுகள் மற்றும் இன்னும் சில விஷயங்கள் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த வேட்பாளர் பட்டியலை தயார் செய்திருக்கிறார். ஆக இதிலே மாவட்ட செயலாளர்களுடைய பங்கு 90% இல்லை என்பதுதான் முதல் கட்ட முக்கியத்துவம். சரி, மொத்தமுள்ள 40 தொகுதிகளில் திமுக 21 தான் போட்டியிடுது. அதில் வந்து சில இடங்கள் மாற முடியாதவை என்பது உங்களுக்கே தெரியும். தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், வேலூர், அரக்கோணம் இந்த தொகுதிகளில் எந்த மாற்றமும் இல்லை வேட்பாளர் பட்டியலில். ஆரணி இப்போது காங்கிரஸிடம் இருக்கிறது. அதாவது 2019 to 24 இந்த சீசனில் காங்கிரஸில் விஷ்ணு பிரசாத் தான் எம்பியாக கரண்ட் இல்லை அவர் இருக்கிறார். ஆனால் அவருக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் சரி அந்த தொகுதிக்குள்ளேயும் சரி அதிருப்திகள் அதிகமாக இருப்பதால் திமுக அதை கேட்டு பெற்றது. இன்னும் சொல்லப்போனால் அமைச்சர் ஏவா வேலு இதை முன்னின்று இதை வலியுறுத்தி திமுகவுக்கு கொண்டு வந்தார் என்கிறார்கள். அப்படின்னா அங்கே வேட்பாளர் யார் என்றால் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கும் ஏவா வேலுவின் முழுமையான ஆதரவாளராக அறியப்பட்ட தரணி வேந்தன் தான் ஆரணிக்கு வேட்பாளராக இருக்கிறார் என்கிறார்கள். அதே போல திருவண்ணாமலை அந்த தொகுதியிலும் இப்போதைய எம்பி CN Annadurai தான் மீண்டும் வேட்பாளராகிறார் என்கிறார்கள். அடுத்ததாக கள்ளக்குறிச்சியிலே இப்போது முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி எம்பியாக இருக்கிறார். இந்த முறை அவருக்கு பதிலாக சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய SR Sivalingam Kallakurichi வேட்பாளராக நிறுத்தப்படுகிறார். அடுத்ததாக தர்மபுரி இப்போதைய சிட்டிங் எம்பி டாக்டர் செந்தில்குமார் மாற்றப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன என்கிறார்கள். அவர் நாடாளுமன்றத்தில் மிக திறமையாக செயல்பட்டவர். அது கேள்விகளாகட்டும், விவாதங்களாகட்டும், அட்டண்டன்ஸ் அதாவது வருகை பதிவாகட்டும், இப்படி பல வகைகளில் நாடாளுமன்றத்தில் சிறப்பாக செயல்பட்டிருந்தாலும் அரசியல் காரணங்களால் அவர் மீண்டும் வேட்பாளர் ஆவதற்கு சில தடைகள் இருக்கின்றன என்கிறார்கள். அங்கே வழக்கறிஞர் மணி என்பவர் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது இன்றைய நிலவரம். அடுத்ததாக தர்மபுரிக்கு அடுத்ததாக தஞ்சாவூர். தஞ்சாவூர் தொகுதியிலே இப்போது முன்னாள் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பழனிமாணிக்கம் எம்பியாக இருக்கிறார். இந்த முறை அவருக்கு வாய்ப்பு இல்லை. அவருக்கு பதிலாக ஒரத்தநாடு வட்டாரத்தைச் சேர்ந்த ஒன்றிய செயலாளர் மகேஷ் கிருஷ்ணசுவாமி அவர்தான் இம்முறை திமுக வேட்பாளர் என்கிறார்கள். அடுத்ததாக சேலம் தொகுதியிலே இப்போதைய சிட்டிங் எம்பி SR பார்த்திபனுக்கு வாய்ப்பு இல்லை. அவருக்கு பதிலாக இந்த முறை வேட்பாளர் சேலம் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செல்வ கணபதி அவர்தான் இப்போது திமுக வேட்பாளராகிறார். பெரம்பலூர் எம்பி தொகுதியிலே இந்த முறை இப்போது வரை அங்கே IJK கட்சியினுடைய பாரிவேந்தர் தான் சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். அவர் திமுக கூட்டணியிலும் இப்போது இல்லை. இந்த முறை திமுகவின் முதன்மை செயலாளரும் மூத்த அமைச்சருமான KN நேருவின் மகன் அருண் நேரு திமுக வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்படுகிறார். அடுத்ததாக கோயம்புத்தூர் அந்த தொகுதியில் பாஜக சார்பில் அதன் மாநில தலைவர் அண்ணாமலை வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்ற எதிர்பார்ப்பில், அப்படி அவர் ஒருவேளை நிறுத்தப்பட்டால் அவருக்கு ஈடு கொடுக்கும் வகையில் திமுகவே அங்கே போட்டியிட வேண்டும் என்பதற்காக மார்க்சிஸ்ட் கட்சியிடமிருந்து திமுக இந்த கோவை தொகுதியை கேட்டு பெற்றது. இப்போது முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி அவருடைய மாப்பிள்ளை டாக்டர் கோகுல் அவர்தான் வேட்பாளர் பட்டியலில் இருந்தார். இன்று, அதாவது மார்ச் 19ஆம் தேதி மதியத்துக்கு மேல் ஏதோதோ சில காரணங்களால் அவருக்கு பதிலாக வேறு யாரையும் வேட்பாளராக போடலாமா என்ற ஆலோசனை திமுகவின் தலைமை வட்டாரத்தில் இன்று இரவு வரை நீடிக்கிறது என்கிறார்கள். அதே போல பொள்ளாச்சி இந்த தொகுதியில் இப்போது சிட்டிங் எம்பியாக சண்முக சுந்தரம் இருக்கிறார். இந்த முறை அவருக்கு வாய்ப்பு இல்லை. மடத்துக்குளம் ஒன்றிய செயலாளர் ஈஸ்வர் சாமி தான் இந்த முறை எம்பி வேட்பாளராக இறக்கப்படுகிறார். அடுத்ததாக ஈரோடு தொகுதி. ஈரோடு தொகுதி 2019-24 மதிமுகவின் கணேசமூர்த்தி அவர்களிடம் இருந்தது. இப்போது மதிமுகவுக்கு திருச்சி தொகுதி கொடுக்கப்பட்டு விட்டதால் ஈரோடு தொகுதியை திமுகவே போட்டியிடுகிறது. ஈரோடு தொகுதியில் இந்த முறை திமுகவின் இளைஞரணி மாநில துணை செயலாளர் ஈரோடு பிரகாஷ் போட்டியிடுகிறார். தேனி ஏற்கனவே 2019 காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டு காங்கிரஸ் தோல்வியுற்ற ஒரு இடம். இங்கே இப்போது பாஜக கூட்டணி சார்பில் டிடிவி தினகரன் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த முறை தேனி தொகுதியை திமுகவே எடுத்துக்கொண்டிருக்கிறது. தங்க தமிழ்ச்செல்வனா அல்லது கம்பம் செல்வேந்திரனா அல்லது ஜெயக்குமாரா என்ற போட்டி இன்று வரை நீடித்து கொண்டே இருக்கிறது. தங்க தமிழ்ச்செல்வன் அந்த லிஸ்டில் இருந்தாலும் அவருக்கும் தேனி திமுக நிர்வாகிகளுக்கும் இடையிலான ஒரு கேப் இருக்கிறதுனால அவர் வேட்பாளராக வருவாரா என்ற ஒரு கேள்விக்குறி நீடிக்கிறது. அடுத்ததாக தூத்துக்குடியிலே எந்த கேள்வியும் இல்லை. திமுகவின் துணை பொதுச் செயலாளரான கனிமொழி அவர்கள்தான் மீண்டும் போட்டியிடுகிறார். மிச்சம் இருக்கிற தொகுதி தென்காசி. இங்கே இப்போது திமுகவின் சிட்டிங் எம்பியாக தனுஷ்குமார் இருக்கிறார். மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற விவாதம் இன்று வரை இருக்கிறது. இதற்கிடையில் கனிமொழி அவர்களின் சிபாரிசாக டாக்டர் பரிமளா என்பவர் இங்கே வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இதுதான் 21 இடங்களில் கிட்டத்தட்ட 8-9 இடங்களில் மாற்றமில்லை. மற்ற இடங்களில் திமுக வேட்பாளர்களை மாற்றுகிறது என்பதுதான் முக்கியமான அம்சம். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன சொல்கிறார்கள் என்றால், திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் ரொம்ப ரொம்ப படித்தவர்கள், நாடாளுமன்றத்திலே வாதங்களை வைக்கக்கூடியவர்கள், இப்படியெல்லாமாக தகுதிகளை வைத்து வைத்து பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்தார். ஆனால் முதல்வரின் அந்த தரவரிசை அதற்கு ஏற்ற மாதிரி வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பது ரொம்ப கடினமாக இருந்தது என்று சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு தென்காசி, தேனி, ஈரோடு, பொள்ளாச்சி, கோவை, சேலம், பெரம்பலூர், தஞ்சாவூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, ஆரணி இத்தனை இடங்களுக்கான வேட்பாளர்களும் மாற்றப்படுகிறார்கள் என்பதுதான் நாளை வெளிவரப்போகிற திமுக வேட்பாளர் பட்டியலின் முக்கியத்துவம். இது ஒரு பக்கம் என்றால், இந்த பக்கம் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துகிற வகையில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறது. நேற்று மாலை தைலாபுரம் தோட்டத்தில் நடந்த அந்த உயர்மட்ட ஆலோசனை குழு நிர்வாகிகள் கூட்டம், இதை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே விரிவாக பார்த்துருக்கோம். இது பற்றி எடப்பாடிக்கு தகவல் அறிந்ததும் அவர் வந்து ரொம்ப அப்செட் ஆகியிருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து அதிமுகவோட தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவினர் அவரிடம் வந்து தேர்தல் அறிக்கையை ஒப்படைத்து விட்டு கொஞ்சம் ஆலோசனை பண்ணி கொண்டிருந்த போது, அப்போது இது அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த முடிவு பற்றி எடப்பாடி சில விஷயங்களை அவர்களிடம் ஷேர் பண்ணியிருக்காரு. எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நேற்று வரை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை சேலம் பாமக எம்எல்ஏ அருள் என்னை வந்து சந்திக்கிறார். அவரோட ஃபோனில் இருந்து தான் நான் டாக்டர் ராமதாஸ் கிட்டையும் டாக்டர் அன்புமணி கிட்டையும் ஃபோனில் பேசுகிறேன். நானே வர்றேங்க அப்படின்னு சொல்கிறேன். இல்லை இல்லை, நாங்கள் ஒரு ஃபார்மாலிட்டி கூட்டத்தை போட்டுட்டு நாங்கள் வர்றோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது நடந்தது ஞாயிற்றுக்கிழமை மாலை. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்து திங்கள் மதியத்துக்குள் இப்படி ஒரு முடிவை பாஜக பக்கம் செல்வது என்ற முடிவை எடுத்திருக்கிறார்கள். இதற்கு வேறு எந்த காரணமும் இல்லை. ஏனென்றால் அன்புமணி மீது ஏற்கனவே மத்திய பிரதேச அந்த இந்தூரில் இருக்கிற அந்த மருத்துவக் கல்லூரி அது தொடர்பான சிபிஐ வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இதை காரணம் காட்டி அவர்கள் அன்புமணியை மிரட்டியிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு அதிமுகவோடு கூட்டணி வருவதுதான் விருப்பமாக இருந்திருக்கிறது. ஆனால் அன்புமணியை மத்திய அமைச்சராக்கலாம் என்ற ஒரு நோக்கத்தில் இருந்தவர்களுக்கு அன்புமணி மீது சட்ட நடவடிக்கை பாயும் நிலை வந்தால் என்ன செய்வது என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் தான் அவர்கள் பாஜக பக்கம் கூட்டணி மாறிவிட்டார்கள். ஆனால் இதிலே நமக்கு இன்னொரு சாதகமும் இருக்கிறது. ஏனென்றால் எப்படி நாம் பாரதிய ஜனதா கட்சி அந்த கட்சியோடு கூட்டணி இருந்தபோது நமக்கு இஸ்லாமியர்கள் வாக்கு கிடைக்கவில்லையோ, அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சியோடு நாம் கூட்டணியில் இருக்கிற வரை அதிமுகவுக்கே உரிய தலித் சமுதாய வாக்குகள் நமக்கு முழுமையாக கிடைக்காமல் இருந்தது. இப்போது இந்த கெட்டத்தில் ஒரு நல்லது அப்படின்னா, எப்படி பாஜக நம்முடைய கூட்டணியிலிருந்து, பாஜக கூட்டணியில் இருந்து நாம் விலகியதால் நமக்கு முஸ்லீம்கள் சிறுபான்மையினர் ஓட்டு எப்படி வருகிறதோ, அதே போல் பாமக கூட்டணி இல்லாததால் நமக்குரிய தலித் ஓட்டுகள் நமக்கு முழுமையாக வந்துடும். அதனால் இந்த கெட்டதிலும் ஒரு நல்லது நடந்திருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி தனது கட்சி நிர்வாகிகளிடம் இதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்த இந்த முடிவை எடுத்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகமும் அதிமுகவோடு தாங்கள் நடத்தி வந்த அந்த பேச்சுவார்த்தையை சற்று நிறுத்தி வைத்திருக்கிறது. அதிமுக நிர்வாகிகள் நேற்று இரவு முதல் தேசிய முற்போக்கு திராவிடர் கழக நிர்வாகிகளை கான்டாக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு not reachable தான் இருந்திருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணிக்கு சென்றதை வைத்துக்கொண்டு தேமுதிக தங்களுடைய டிமாண்டை அதிகரித்திருக்கிறது என்றும், குறிப்பாக ராஜ்யசபா டிமாண்டில் பிடிவாதமாக இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். ஆனால் அதிமுக ராஜ்யசபா கொடுக்க மாட்டோம் என்று ஏற்கனவே சொல்லி வந்த நிலையில் இப்போது பாமக போனது போல் தேமுதிகவும் சென்றுவிடக்கூடாது என்பதால் தேமுதிகவை எப்படியாவது மீண்டும் நம்ம அணியிலேயே இருக்க வைக்கணும் என்பதில் தீவிரம் காட்டியிருக்கிறார்கள். அதே போல் பாரதிய ஜனதா கட்சி இன்று மோடி அவர்களுடைய அந்த மேடையிலே ஒரு கெத்தான கூட்டணியை, அவர்களுக்கு வாக்கு வங்கி இருக்கிறதோ இல்லையோ அதெல்லாம் அடுத்த பிரச்சனை, அந்த மேடையிலே ஒரு முக்கியமான தமிழ்நாடு அறிந்த முகம் கொண்ட அந்த தலைவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த வகையில் அடுத்ததாக பிரேமலதாவையும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு அண்ணாமலை ஏற்பாடுகளை வேகப்படுத்தி இருக்கிறார் என்கிறார்கள். இதுதான் இப்போ அதிமுகவுக்கு அடுத்த சவால். ஏற்கனவே பாமக ஐய விட்டு போச்சு, இப்போ தேமுதிகவையாவது நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு அதிமுக பார்க்குறாங்க. ஆனால் அண்ணாமலை மீண்டும் அதிவேகமாக தேமுதிகவையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வருவது, அவங்களுக்கு சீட் ஷேரிங்கில் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதனால் தேமுதிகவையும் கொண்டு வந்து எடப்பாடியை தனிமைப்படுத்த வேண்டும் என்பதில் அண்ணாமலை மிக தெளிவாக தீவிரமாக தீர்மானமாக இருக்கிறார் என்கிறார்கள் பாஜக வட்டாரத்தில். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.